ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ramyoga மகிழன், வைசு, மஞ்சு, சண்முகத்தாய் நிறைய பேர் இருக்கா உள்ள.
வணக்கம், உங்கள் ramyoga மகிழன். ஆனா மஞ்சுனா குட்டி மஞ்சு இது.
அது குட்டி மஞ்சு. இது வந்து
ஓகே குட்டீஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க தொடர்ந்து பார்த்துருப்பீங்க எப்ப வந்து பிறக்க போகுது உங்க வீட்டுல குட்டி சிங்கம் குட்டி தேவதையா என்னன்னு எங்களுக்கே தெரியல.
இது போடு நாலாவது மாதம்.
இன்னும் குழந்தை பிறக்கல. இப்போ நாங்க வந்து அறந்தாங்கி ஜிஹெச், ஆமா அறந்தாங்கி ஜிஹெச்சுக்கு போறோம்.
நாங்கள் கார் காராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா.
போயிட்டு அங்க வந்து இவளுக்கு வந்து சுகப்பிரசவமா பாப்ப பெக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. எங்களுக்கே சுகப்பிரசவம் பார்த்தா பரவாயில்ல நல்லது அப்படின்னு ஜிஹெச்சுக்கு போயிருக்கோம் அறந்தாங்கி எல்லாத்துக்கும். அவளும் வந்து லட்சுமணன் கார்ல வந்துட்டு இருக்கா. உங்களுக்கு வந்து எப் எல்லாரும் கேட்கறது ஈகலாக வெயிட் பண்ணி நிறைய பேர் ப்ரே பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா சுகப்பிரசவமா பெக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. கடவுள் தான் தெரியும் சுகப்பிரசவமா ஆப்ரேஷனா எதுவுமே தெரில.
அழுகிறா ரொம்ப, வலி வேற அடிக்கடி விட்டு விட்டு வலிக்குதான், ரொம்ப அழுதுக்கு இருக்கா.
ரொம்ப கஷ்டப்படுறா, அழுகுறா. பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி இவனை இவனை பெத்தெடுக்கும் போது எப்படி வலி இருந்துச்சோ அந்த வலி எனக்கு இப்போ வர மாதிரி ஒரு ஃபீலிங்.
இப்போ ஃபஸ்ட்டு வயசு இவன் இவன் வந்து பிறக்கும்
அவ அழுகும் போது
வயசு பிறக்கும் போதெல்லாம் அப்படிலாம் இல்லை, டக்குன்னு காலைல கூட்டிகிட்டு போனால் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்ட்டாங்க. நம்ம கீரைமலத்து சிகிச்சையில் பார்த்தது அது வந்து இப்போ வந்து அங்கேருந்து கீரை இதுக்கு நீங்கள் அறந்தாங்கி கொண்டு போயிருங்க அப்படின்னா பிளட் இல்லாத காரணனால.
பிளட் இல்லாத ரீசனால தான் ஹாஸ்பிட்டல் மாத்துறாங்க.
இல்லைன்னா கீரைமலத்துலேயே பார்த்துருப்பாங்க. இப்போ அறந்தாங்கி போகிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அறந்தாங்கி தான் போய்க்கி இருக்கிறோம் எல்லாரும்.
இப்போ போயிட்டு இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட குட் நியூஸ் தான் வரப்போகுது.
ஆமாம்,
என்ன குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோ என்ன குழந்தை அப்படின்றதையும் அப்டேட் பண்ணுவோம்.
இப்போ என் காரில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கார்லேயே பிரசவம் பார்த்துருப்போம். அவன் காரில் வரனால கொஞ்சம் சிரமம் தான்.
ஓகே, உங்களுடைய வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன குழந்தை பிறக்குன்றதையும் கெஸ் பண்ணுங்க. நல்லபடியாக குழந்தை பிறக்கும் அப்படின்றதையும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களோட கடவுள் எல்லாத்துட்டையும் ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க. போகலாம்.
இங்கே பாருங்க,
ஏம்மா
நல்லா சோதிக்கிறான்னு சொன்னேன்ல அதான்.
முருகன் இப்படிதான் எப்பயுமே நம்மளை சோதிச்சு பார்ப்பான், அப்புறம் கை கொடுத்துருவான். அந்த மாதிரி
என்னென்னலாம் பண்ணுவீங்களோ எனக்கா எங்கெங்கெல்லாம் அலையுங்களோ அலைய வைக்கிறது. காலையிலேருந்து அலையிறோம்.
காலையிலேருந்து அலையிறோம் குட்டி.
காலை எத்தனை மணிக்கு ஏந்த?
நான் ஆறு மணிலேருந்து நான் பார்த்தேன் அந்த பிள்ளைய.
நான் காலைல
மூணு மணிக்கு கேட்டேன், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு போய் சொல்லி பார்த்துருச்சு.
இப்போ போயிட்டு இருக்கோம். போயிட்டு நாங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் கண்டிப்பாக குழந்தை பிறந்துருச்சா அப்படின்ற அப்டேட் பண்ணுறோம்.
குரங்கு மாதிரி அலையும்.
மிஸ் பண்ணாமல் பாருங்க. எங்களுக்கே ரொம்ப ஈகலாக இருக்குது, எப்படா பிறக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கே ஒரு ஆவலாக தான் இருக்குது.
முன்னாடி வந்தாளா வண்டி?
இல்லைம்மா இன்னும் வரலம்மா, கண்ணு கட்டு தூரத்தில் வரலம்மா இன்னும்.
பார்க்கலாம் குட்டீஸ், இன்னும் நாங்கள் காமிக்கிறோம்.
அன்னைக்கு வந்து
இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா ஜிஹெச்சில் தான் உட்காந்துருக்கோம். ஜிஹெச்சுக்கு வந்து
ரெண்டு அப்டேட் உங்களுக்கு நான் போய்க்கிருக்கு. நாங்களும் பண்ணிக்கிருக்கோம், அவங்களும் பண்ணிக்கிருக்கோம், மாறி மாறி அப்டேட் ஆகிக்கிருக்கோம். ஆனால்
நீங்கள் யார் வீடியோனா வேணால் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த
ஆமாம், தகவல் எங்கிட்டு தெரிஞ்சாலும் சரி நாங்களே உட்காந்துருக்கீங்க.
இன்னும் ஆனால் குழந்தை பிறக்கலை.
சாயங்காலம் ஆயிருன்னு நினைக்கிறேன்.
இன்னும் குழந்தை பிறக்கல. அந்த இஷ்யூவில் தான் நாங்களும் உட்காந்துட்டு இருக்கோம். எப்படா பிறக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பிறந்த உடனே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இன்னும் பிறக்கலை ஆக்சுவலி. பிறந்த உடனே அப்டேட் பண்ணுறோம். நிறைய பேர் எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும்னு கேட்டே இருக்கீங்க. பிறந்துருச்சா? இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ மெசேஜ் எனக்கு வந்திருக்கு.
ம்.
குழந்தை பிறந்துருச்சாக்கா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கா, எங்கே இருக்கீங்க, நார்மல் டெலிவரியா சிசேரியனா?
எங்கே இருக்கிய எங்கே இருக்கிய?
நிறைய பேர் எங்களுக்கே என்னன்னே தெரியல, இன்னும் பிறக்கலை. எங்களுக்கு பெரியதோ ஒரு எப்படி சொல்கிறது. இன்றைக்கி மணி பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து ரெண்டு இருபத்தொன்று ஆச்சு. நாங்கள் காலைல ஏழு மணிக்கு கிளம்புனாலும் இன்னும் வந்து பச்சை தண்ணி கூட பல்ல படாமல் திரியிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். மத்தியானம் சா காலைல சாப்பிட்டோம், டிஃபன் சாப்பிட்டோம்லடா, டிஃபன் மட்டும் சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்ட காலையில்? ஆமாம் ஆமாம்.
டீ கூட குடிக்கல. ஆனால் தெரியுமா, டீ கூட குடிக்காமல் வந்துக்கிட்டு இருந்தோம் எல்லாரும். ஏழு மணிக்கு எந்திரிச்சு, ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிற ஆளை ஏழு மணிக்கு எழுப்பி விட்டு இங்கே வருங்க என் மகன் தூங்கிட்டு தூங்குறான். பரவாயில்ல, தூங்குனா கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுவான். இப்போ வந்து இது அங்கே பேராவூரணிலேருந்து ரத்தம் அந்த இஷ்யூனால நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஜிஹெச்ன்றப்போ கொஞ்சம் இதாக இருக்கும்னா, ஜிஹெச்சில் என்ன பிரச்சனை அப்படின்னா ஆள் விட மாட்றாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. அது அவங்களோட இது. ஆனால் அவங்களும் நம்ம குறை சொல்ல முடியாது, அவங்க ரூல்ஸாக இருக்கலாம். அது வந்து அதனால தான் இப்போ சண்டை வேற போட்டாங்க வேற அத்தை, எல்லாரும் இருக்காங்க எங்களை மட்டும் வெளியே அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, அது அவங்களோட ப்ரா அவங்களுக்கு அந்த இஷ்யூ, அவங்க மேல் இடத்துலேருந்து அவங்களுக்கு இது பண்ணுவாங்க இல்லையா. நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது, நம்மளையும் குறை சொல்ல முடியாது, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஓகே, குழந்தை பிறந்தோன்னே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம குட்டீஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்களுமே வெயிட் பண்ணி, நீங்கள் வெயிட் எப்படி வெயிட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ராம தாய் மாமன் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆனா பெண்ணா, பெண்ணா ஆனா, எந்த குழந்தை பிறந்தாலும் எங்களுக்கு செலவு தான் அப்படின்னு நினச்சி கொண்டு இருக்கிறேன்.
அப்படி இல்லை, எனக்கு முதல்ல எந்த பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கணும் இப்போ முதல்ல மொயினா. ஏன்னா வலி ரொம்ப இருக்குங்கிறா, ஆனால் இன்னும் குழந்த பிறக்க மாட்டேங்குது.
எனக்கும் வந்து கா ரெண்டு மணிக்கு தண்ணி குடம் உடஞ்சி, நீர் குடம் உடஞ்சி, அடுத்த நாள் சாயந்தரம் மூணு மணிக்கு தான் பிறந்துச்சு. என்னதாம்மா மூணு நாற்பதுக்கு தான் என்னமோ பிறந்துச்சு. அந்த மாதிரி தான் இவளுக்கும் பிறக்கும். லேட்டாக பிறக்கும் போது அந்த மாதிரி ஆண் குழந்தையா இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ராம இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பெண் குழந்தையா இருக்குமோ அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு வயிறு சின்னதாக தான் இருக்குது அவளுக்கு.
எந்த குழந்தைய நல்லபடியாக பிறந்தா சந்தோஷம்தான்.
சரி, நாங்கள் இந்த வீடியோலே காமிக்கிறோம் குழந்தை பிறந்தது தான். இனி அடுத்த வீடியோ உங்களுக்கு குழந்தை பிறந்த வீடியோ தான் அம்முக்குட்டிஸ் வரும். வெயிட் பண்ணுங்க, நான் போடுறோம். I am sorry அம்முக்குட்டீஸ், ஏன் நான் ஏன் ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் எல்லோரும் என் மேலே கோவப்படுவீங்க. இன்னும் குழந்தை பிறக்கலை ஆக்சுவலி, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் போல். எப்போ நைட் ஆகுமா இல்லை எப்போ பிறக்குன்றது எங்களுக்கே தெரியல.
ரொம்ப ஒரு நாங்கள் இங்கே கார்லேயே தான், எங்கள் கார் இங்கே இருக்குது, பின்னாடி வந்து லக்ஷ்மணன் கார் நிற்கிது. எதனால குழந்தை பிறக்கல என்ன ரீசன் தெரில, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கர்ப்பவாய் வந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆகலை. அண்ட் வந்து நீர் தண்ணி குடம் சொல்லுவாங்கள்ல, நீர் குடம், அது இன்னும் உடையலை, ரெண்டுமே பண்ணல. இன்னும் வந்து கர்ப்பவாயும் வந்து டூ ஃபிங்கர்ஸ் அளவு தான் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன என்ன பிரச்சனைன்றது என்ன என்னன்னு எங்களுக்கு தெரில. ஏன் இவ்வளோ இவ்வளோ வயசாகுது? மொத்தம் இன்னைக்கு மட்டும் மூணு ஹாஸ்பிட்டல் மாறிட்டோம். என்ன பண்ணுறது ஒன்றுமே எங்களுக்கு புரியல. சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்டேட்டுன்றது தொடர்ந்து பார்ப்போம். காலையில் ஏழு மணிக்கு வந்தவங்க நாங்கள் இப்போ வரை இங்கே தான் இருக்கோம். குழந்தை பிறந்த உடனே என்ன அப்டேட்டுன்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதையும் பாருங்கள் தொடர்ந்து. நாங்களும் அந்த நாள் அந்த நேரத்துக்காக தான் வந்து ஈகலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். குழந்தை எப்படா பிறக்கும் பிறக்கும்னு. ஏன் இன்னும் பிறக்கல, ஏன் வீடியோ போடல நிறைய பேர் கேட்பீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கலை ஆக்சுவலி, அதான் சொல்லணும். எப்போ பிறக்கும் எப்போ பிறக்குன்றது எங்கனாலேயே எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல. எப்போ பிறக்குமா அப்போ பிறக்குமா அப்படின்னு எங்களுக்கு வந்து ஒரு இதே இல்லாமல் தான் ரெண்டு பேரும் எல்லாருமே இருக்கோம் ஃபேமிலியே. கார் அப்படியே ரன்னிங்லேயே இருக்குது. வெயில் வேற தாங்க முடியல. கார் ரன்னிங்லேயே தான் இருக்குது. காலைல மதியம் வந்ததுலேருந்து ரன்னிங்லேயே தான் இருக்குது. கார்லேயே தான் உட்காந்துருக்கோம். இப்போ தான் போய் டீ குடிச்சிட்டு வந்தோம். வேறு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ தான் மஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிளட் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. எதுக்குன்னு தெரில, அதுவுமே அவளுக்கே தெரில எதுக்கு எடுத்தாங்கன்னு. இப்போ தான் வந்து சாரியெல்லாம் வந்து மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து, இங்கே வந்து ஜிஹெச்சில் எப்பயுமே நிறையா ஜிஹெச் நான் பார்த்த வரைய சாரியில் தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அதனால சாரி கட்ட சொல்லியிருக்காங்களாம். சாரி நார்மலாக சாரி கட்டியே உள்ளே இருக்கா. என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. என்ன எப்போ பிறக்கும் என்னன்னு எங்களுக்கு தெரியல. கண்டிப்பாக பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு டெலிவரி குழந்தை பிறந்துருச்சுன்ற ஒரு ஹாப்பி நியூஸ் நான் கண்டிப்பாக போடுறேன்.